வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு சனி வக்ர பெயர்ச்சி. சனி பகவான் மீன ராசியில் இருந்து கொண்டு தன்னுடைய நிலையை வக்ர நிலையாக மாற்றிக்கொள்கிறார். இப்போ ஒருத்தருக்கு சாதாரணமாக நம்ம ஒரு மனிதரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரொம்ப கோவப்படுறாரு, ரொம்ப தேவையில்லாம பேசுறாரு அப்படின்னா அவருக்கு வக்ர புத்தியா இருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி தேவையில்லாம பேசுறாங்க அப்படின்றது ஜென்ரலா பழக்க வழக்கமாக நம்ம சொல்லக்கூடிய சில சொற்கள் தான். இப்போ கிரகங்கள் வக்ர நிலை அடையும் போது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய அந்த கிரகங்களினுடைய தன்மையை மாற்றி கொள்கின்றன. இப்ப சனியினுடைய தன்மை என்னது? ஒரு நீதிமான், ஒரு ஜோதிட ரீதியாக ஒரு நீதிமான், ஒரு மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம். இந்த மாதிரியாக தன்மை கொண்ட அந்த சனி பகவான் தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்கிறார். இப்போ நீதிமானாகலாம் செயல்பட மாட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மெதுவாகவும் செயல்பட மாட்டாரு, ரொம்ப ஃபாஸ்டா ஒரு செயல்படக்கூடிய ஒரு கிரகமாக மாற போறாரு. தன்னுடைய தன்மையை மாற்றிக்கொள்ள போகிறார், அப்படியே ஆப்போசிட்டா மாற்றிக்கொள்ள போகிறார். அதுதான் அந்த வக்ர நிலை பெறக்கூடிய ஒரு சனியின் ஒரு நிலைமை. இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சியில ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் மாற்றங்கள் அதிகப்படியாக இருக்கும். சனி பெயர்ச்சி ஒரு விதமாக இருந்தாலும் இந்த சனியினுடைய வக்ரத்தன்மை ஒரு விதமான ஒரு பலன்களை ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் கொடுக்கும். அதை தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த சனி வக்ரத்தன்மை எத்தனை நாட்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 135 நாட்களுக்கு, அதாவது ஒரு 4.5 மாதங்களுக்கு, ஜூலை மாதம் 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரை தன்னுடைய நிலையை சனி பகவான் வக்ரகதியாக மாற்றிக்கொள்கிறார். இதை தான் நம்ம இப்போ டீடைல்டா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்கள் பொதுவாகவே நிறைய ஒரு விஷயத்துல அதிகமான கவனத்தை செலுத்துபவர்கள். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி அதை ரொம்ப கவனமோட, எப்படி நம்ம ஒரு கண்ணாடி பாத்திரத்தை கையில எடுத்துட்டு போனா ரொம்ப கவனமோட இருப்போமோ அதே மாதிரிதான் இந்த ரிஷபராசி என்பர்கள் ஒரு கவனம் சிதறாமல் சில வேலைகளை ஒரு நல்லபடியாக ஒரு நேர்த்தியாக செய்து முடிப்பவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். வாழ்க்கையிலையும் சரி, வேலையிலையும் சரி, தொழிலையும் சரி அதிக நஷ்டத்தை அனுபவித்தாலும் அந்த நஷ்டத்தை வெளிக்காட்டாம ரொம்ப சிரித்த முகத்தோட இருப்பவர்கள். ஏன்னா இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிரன்னாலே ஒரு பளீர்னு எப்போதுமே ஒரு தேஜஸா இருக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு சோர்வு நிலை வந்தா கூட அந்த சோர்வு நிலையை தாண்டி தன்னைத்தானே மாற்றி அமைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள். இருந்தாலும் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு 1.5 வருடங்களாக 2 வருடங்களாக நிறைய தொந்தரவுகள். ஏன்னா அந்த ஜென்ம குரு இருந்தது இவர்களினுடைய ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தையே அழிச்சிருச்சு. எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாங்களோ அந்த அளவுக்கு அந்த மகிழ்ச்சியை இவங்க முகத்துல காணும். அப்படி இருந்தாலும் சில நேரத்துல தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு நம்ம இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது, நம்மளுடைய துன்பத்தை மற்றவர்களுக்கு காட்டக்கூடாது அப்படின்னு தன்னைத்தானே மாற்றிக்க முயற்சி செய்யறாங்க. அது கடந்த ஒரு 1.5 வருடங்களாக பெரிய அளவுக்கு மாறல. எப்போதுமே ஒரு தனிமையில இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறிவிட்டதே அப்படின்ற மாதிரியான சில தேவையில்லாத ஒரு அவமானங்களையும் அசிங்கங்களையும் அனுபவித்த இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு சனி பகவான் 11ஆம் இடத்துல வக்ரகதி அடைகிறார். 11ஆம் இடத்துல இருந்து கொண்டு அந்த வக்ரகதி அடையும் போது உங்களுடைய சில துன்பங்கள் மறையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். 11ஆம் இடம்ன்றது மகிழ்ச்சி ஸ்தானம், லாபஸ்தானம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னேற்றத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். நம்மளுடைய லைஃப்ல அடுத்த கட்ட டெவலப்மெண்ட் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க அந்த 11ஆம் இடத்துல என்ன கிரகங்கள் இருக்கோ அதை பொறுத்துதான் அவர்களுடைய லைஃபே ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்கும். அந்த 11ஆம் இடத்துல பாவ கிரகங்களோ இல்ல வக்ர கிரகங்களோ இருந்ததுன்னா அந்த இடத்துல சில தோல்விகள், அந்த தோல்விகளை சமாளிச்சு வரக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இப்போ இந்த சனி பகவான்றது ஒரு பாவ கிரகம். அவர் தன்னுடைய தன்மையை மாற்றி அமைக்கிறார். மாற்றி அமைக்கும் போது உங்களுக்கு தேவையான ஒரு அங்கீகாரத்தை இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக தான் செயல்பட போறார். இது நாள் வரைக்கும் தொழில் செஞ்சிருப்பீங்க, ஆனா அந்த தொழில் ரீதியாக நீங்க பெரிய அளவுக்கு சமுதாயத்துல வெளி வந்திருக்க மாட்டீங்க. எவ்வளவோ கடின உழைப்பு, இரவு பகல் பாராம இந்த ரிஷபராசி என்பர்கள்லாம் அதிகமான பேர் உணவு தொழில் செஞ்சிட்டு இருப்பாங்க. நிறைய உணவு தொழில் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த உணவு தொழில்ல நிறைய பேர் பாத்தீங்கன்னா ராப்பகல் பாராம 24 மணி நேரம் உழைப்பாங்க. காலையில அவங்க தூங்குறதே பாத்தீங்கன்னா இரவு தூங்குறதே 2 மணி நேரத்துல இருந்து ஒரு 3 மணி நேரம் தான் இருக்கும். அதிகாலையில 3 மணிக்கு எந்திரிச்சு அந்த உணவு தொழில் செய்யறவங்க அதிகப்படியான ஒரு பிரயத்தனம் எடுத்து அந்த பிரயத்தனத்துல வருமானம் வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா வருமானம் வரும். அது இவர்களுக்கு ஒரு திருப்தியை கொடுக்க முடியாத ஒரு வருமானமா இருக்கும். பெரிய அளவுக்கு ரீச் இருக்காது. ஏதோ நமக்கு சாப்பிடுறதுக்கு அந்த முதலீடு பண்றதுக்கு அந்த அளவுக்கு தான் இருக்குமே ஒழிய பெரிய அளவுக்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு வருமானமாக தான் இருக்காது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இந்த உணவு தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி பகவான் தான் முக்கிய ஒரு காரணியாக செயல்படுறார். ஏன்னா அதிகப்படியான உழைப்புன்றது இருக்கணும் இல்லையா? நேரம் இரவு பகல் பாராமல் நேரம் பார்க்காமல் தன்னுடைய வாழ்க்கையவே எளிமையா இருந்தாதான் அந்த உணவு தொழில்ன்றது கண்டிப்பா செய்ய முடியும். அதுக்கு அந்த சனி பகவான் முக்கிய காரணியாக இருக்கிறார். இந்த காலகட்டத்துல கடந்த ஒரு 6 மாதத்துல 11ஆம் இடத்துல அந்த சனி பகவான் வந்தாலும் இவர்களுக்கு கடந்த 6 மாதத்துல அந்த சனி பகவான் வந்து அந்த தொழில்ல ஒரு மந்த தன்மையை கொடுத்திருப்பார். பெரிய அளவுக்கு லாபம் வரும். ஆனா இவர்களால அந்த சில ஆர்டர்ஸ் எல்லாம் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு அந்த சனி பகவான் ஒரு மந்த தன்மையை கொடுப்பார். எப்போதுமே அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் ரொம்ப அசால்ட்டா செஞ்சு முடிப்பீங்க. ஆனா கடந்த ஒரு 6 மாதமாக 8 மாதமாக பாத்தீங்கன்னா உங்களால பெரிய ஆர்டர்ஸ் வருது, அதை செய்து முடிக்க முடியாத அளவிற்கு உங்களுக்கு தொழிலாளர்கள் பற்றாக்குறை, அடுத்து பாத்தீங்கன்னா போதுமான ஒரு நேரமின்மை, இந்த மாதிரிலாம் என்னடா இது நம்ம எப்போதும் செய்யறது தானே, ஆனா இப்போ என்னமோ நம்மளுக்கு கன்ஃபியூஸ் ஆகுதே அப்படின்ற அளவிற்கு அந்த சனி பகவான் ஒரு மந்த தன்மையை உங்களுடைய தொழில்ல கொடுத்திருப்பாரு, லாபத்திலையும் கொடுத்திருப்பாரு. இந்த காலகட்டம் இந்த 13ஆம் தேதி ஜூலைல இருந்து இந்த சனி பகவான் அந்த தன்மையை முற்றிலுமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரம். நிறைய ஆர்டர்ஸ் கிடைக்கும், நிறைய ஒரு ஜாப் கான்ட்ராக்ட் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கான்ட்ராக்ட் தொழில் பண்றவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு வாய்ப்பு தான் சொல்லணும். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க ரொம்ப தொழிலே இல்லாம ஒரு பிசினஸ் கூட இல்லாம இருந்தீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த ராசி என்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கோல்டன் பீரியட் தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். லேபர் கான்ட்ராக்டா வச்சிருக்கிறவங்க வெளிநாட்டுல எல்லாம் நிறைய பேர் வந்து லேபர் கான்ட்ராக்ட் தொழில் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் மிகவும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா சனி பகவான் வக்ரகதி அடையும் போது அந்த ராகுவோட சேரும் போது அந்த சனி ராகுன்ற சேர்க்கை அந்த லேபர் கான்ட்ராக்டுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகமாக இருக்க போது இந்த 4.5 மாதங்களுக்கு. இந்த 4.5 மாதங்கள்ல இந்த சனி பகவானுடைய தன்மை இந்த தொழில் செய்யறவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. அதே சமயத்துல அந்த தன்னுடைய வக்ர பார்வையாக தான் அந்த சனி பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறார். அதனால இது வரைக்கும் சாதுவாக இருந்த இந்த ரிஷப ராசி என்பர்கள் யாரு என்ன குறை சொன்னாலும் சரி, வீட்டுல இருக்கிறவங்களே எப்ப பார்த்தாலும் இந்த ரிஷபராசி என்பர்களை நீ இது செஞ்சா குத்தம், அது செஞ்சா குத்தம், நீ இங்க நடந்தா குற்றம், நீ அங்க போனேன்னா குற்றம், இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு குற்ற சொல் சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க கடந்த 1.5 வருடங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா எப்போதுமே இந்த தன்மையை இந்த ரிஷபராசி என்பர்கள், ஏன்னா யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரு சிரிச்ச முகத்தோட பேசுவாங்க. ஆனா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு அது பிடிக்காது. ஏன் அவங்க வந்தோடனே நீ அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கிற, உன்னால அமைதியா இருக்க முடியாதா, அவங்க கிட்ட பேசாம இருக்க முடியாதா அப்படின்லாம் ஒரு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் குறை சொல்லக்கூடிய ஒரு நபர்களாக தான் உறவினர்களும் சரி தன்னை சார்ந்தவர்களும் இந்த ராசி என்பர்களுக்கு இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த காலம் பாத்தீங்கன்னா சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்ற மாதிரிதான் எந்த இடத்துல எதை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ ரொம்ப அசால்ட்டா செய்யக்கூடிய ஒரு நேரம். வக்ரகதியாக உங்களுடைய ராசியை அவர் மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது நீங்க சாதாரண தன்மையோட யார்ட்டையும் பேச மாட்டீங்க. இது வரைக்கும் யாருக்கெல்லாம் பாவப்பட்டு நீங்க பேசுனீங்களோ அவங்க கிட்ட எல்லாமே ரொம்ப ஆப்போசிட்டா பேச ஆரம்பிச்சிருவீங்க. என்ன வேணும் உனக்கு, நான் இப்படித்தானே இருக்கணும், நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரியாக நீங்களே உங்களுடைய ஒரு தன்மையை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருக்க போது. ஐந்தாம் பார்வை, ஐந்தாம் இடத்தையும் உங்களுடைய சனி பகவான் பார்க்கிறார். வக்ரகதியாக பார்க்கிறதுனால குழந்தைகள் எந்த அளவுக்கு மாற்றங்களை அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாற்றங்கள்லாம் வந்திருக்காது. நல்லா படிக்கணும்னு நினைச்சிருப்பீங்க, ஆனா அந்த குழந்தை நல்லா படிச்சிருக்காது. மார்க் எல்லாமே நீங்க எதிர்பார்த்ததை விட ரொம்ப கம்மியா தான் வாங்கியிருந்திருப்பாங்க. ஆனாலும் அவர்கள்கிட்ட உங்களால கோவப்படவும் முடியாது, சாந்தமாகவும் பேச முடியாது. இந்த மாதிரியான ஒரு இரண்டு தன்மையோட நீங்க ஒரு அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக இருந்திருக்கும். இப்போ அந்த குழந்தையினுடைய டெவலப்மெண்ட்ன்றது இந்த காலகட்டம் ஒரு அபார வளர்ச்சியாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் பாத்தீங்கன்னா இதுவரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டம் எளிதாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை. அப்படியே அந்த சனி பகவான் ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஒரு மந்த தன்மையோட எல்லா விஷயத்திலும் குழந்தைகள் ஏன் மார்க் எடுக்கல, அந்த இடத்துல உங்களுடைய ராசிக்கு அந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த குழந்தை ஒரு மந்த தன்மையாகவே இருந்திருக்கும். எந்த அளவுக்கும் ஒரு சுறுசுறுப்பாக இல்லாம நீங்க சொல் பேச்சு கேட்காம இப்படி எல்லாம் இருந்தக்கூடிய அந்த குழந்தையாகப்பட்டது இப்போ உங்களுடைய பேச்சுக்கு அடங்கி உங்களுடைய கோபத்திற்கு அடங்கி, ஏன்னா நீங்க தான் இப்போ வக்ரகதியா மாறிட்டீங்க இல்லையா? அந்த சனியினுடைய பார்வை உங்க ராசிக்கு முழுவதுமா படும்போது ஒரு சூடா இருப்பீங்க, ஒரு அனல் பறக்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த ராசி என்பர்கள் இருக்க போறீங்க. அதனால குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப வளர்ச்சின்றது உங்களுக்கு இந்த இடத்துல கிடைக்க போகுது. அடுத்து உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் வக்ரகதியாக பார்க்கறதுனால சில உறுதுணைகளை, சில ஒத்துழைப்பெல்லாம் நீங்களே வேண்டான்னு நிராகரிச்சுட்டு போயிட்டே இருப்பீங்க. உங்களுடைய தந்தை வழி ஒரு ஒத்துழைப்பு, உங்க தந்தை வழி உறவுகள்ல இருந்து ஏதாவது ஒரு வர வேண்டிய பாக்கிகள் இருக்கு அப்படின்னா ரொம்ப கேட்டு கேட்டு பார்த்து நீங்க எதுவுமே நடக்கலன்ற பட்சத்துல நீங்களே அந்த சில விஷயங்களெல்லாம் நீங்களே ஒரு ஃப்ரீயா கொடுக்கக்கூடிய ஒரு டைமா தான் வரும். ஏன்னா ஒரு ஒரு சொத்து சண்டையே இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த ரிஷபராசி என்பர்கள் பூர்வீக சொத்துல எல்லாம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல தானமாக எழுதி கொடுக்கக்கூடிய ஒரு டைம். எனக்கு எதுவுமே வேண்டாம், நீங்க நல்லா இருந்தா போறோம் அப்படின்ற மாதிரியாக அந்த சொத்துக்களை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வக்ரகதி சனி பகவான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு மிக அருமையாக செயல்பட போறார். தன்னுடைய சொந்த காலில் முழுவதுமாக மாற்றங்களை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரம். வேலை செய்கின்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா அவர்களுடைய வேலை விட்டுருக்கிறீங்க அப்படின்னா, ரிஷபராசி என்பர்கள் யாராவது வேலையை விட்டுருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உடனே ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. அந்த இடத்துல பதவி உயர்வு, வருமான உயர்வு, இப்படி அடுக்கடுக்காக நிறைய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். வேலைக்கு போகவே இஷ்டம் இல்லை அப்படின்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இப்போ இந்த 4.5 மாதங்களுக்கு ரொம்ப சுறுசுறுப்பா வேலை செய்யக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள்ல சிறிதளவு தேக்கங்கள் இருக்கும். அதே சமயத்துல காதல் விஷயத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு முரண்பாடான கருத்துக்கள், வக்ரகதியோடு உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கும் போது அந்த காதல்ல சில சில ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. அதனால ஒரு 4.5 மாதங்களுக்கு பொறுமையாக போங்க. எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் செய்யாதீங்க. கருத்து வேறுபாடுக்கு அதிகமான ஒரு சாத்திய கூறுகள் அதிகமாக இருக்கு. வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நிறைய ஒரு வாய்ப்புகளையும் அடுத்த வருமானத்தையும் அளிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வருமானம் நல்ல சஃபிஷியண்டா வந்துட்டு இருக்கும். எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணணும், எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்றத நீங்களே உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ரகதி இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படிதான், தற்காலிக சூழ்நிலை, அதாவது கோச்சாரம்னாலே தற்காலிக சூழ்நிலையை வச்சுதான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஜாதகத்துல சனி நிரந்தரமாகவே வக்ரகதியா இருக்கிறாரு, சனி வக்ரம் அடைஞ்சிட்டாரு அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டம் முழுவதுமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரூட்ஃபுல்லான பீரியட், ஒரு கோல்டன் பீரியட் மாதிரி உங்களுக்கு ஒரு நிறைய ஒரு வாய்ப்புகளில் நிறைய ஒரு பண வருவாயை, கடனை அடைக்கக்கூடிய ஒரு தருணம், இதெல்லாமே நல்லா இருக்கும் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு. அதை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு தேவையான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.